Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதா வந்து நேராக காவேரி கிட்ட யமுனா கிட்ட போயிட்டு நிவின் என்னடி சொல்கிறான், அப்போ நிவினுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லாமல் தான் இப்படி ஒரு கல்யாணத்தை நீங்கள் பண்ணி வச்சிங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி, இல்லைம்மா யமுனா வந்து ரொம்பவே வந்து விரும்பினா, நிவின் இல்லாத ஒரு லைஃப் அவளால் ஏற்றுக்க கூட முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தா, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தோன்றாங்க. நீ கல்யாணம் பண்ணி வச்சுட்ட, இனி அவளோட வாழ்க்கையை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா? அவ இப்படி ஒரு கேவலமான செயல் செய்யறான்றதும் தெரிஞ்சதுமே உடனே நீ வந்து யார்கிட்ட சொல்லியிருக்கணும், என்கிட்ட சொல்லியிருக்கணும். அவளை நான் அடிச்சியா கொன்னோ ஏதோ ஒன்று பண்ணி அவளை நான் திருத்திருப்பேன். உனக்கு யாரடி இந்த அதிக பிரசங்கித்தான வேலையை பார்த்தது? உனக்கு உன் வாழ்க்கை பிடிச்சிருக்குன்னா நீ போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அது உன் வாழ்க்கையை நீ இருந்திருக்க வேண்டியது தானே, எதுக்காக மறுபடியும் மறுபடியும் இப்படி எங்களுடைய மனசை நீங்க காயப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு சாரதா பயங்கர கோபப்பட்டு பேசுறாங்க. விஜய் வந்து காவேரியோட சுச்சுவேஷனே கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க ஆண்டி, என் முனா வந்து சூசைட் பண்ற அளவுக்கு போயிட்டான், நிவின் தான் அவனுடைய லைஃப்ன்ற அளவுக்கு அவ போயிட்டான், அதுக்கு மேல காவேரியால என்ன பண்ண முடியும்? யமுனாவோட உயிரை காப்பாற்றணும்னு நினைப்பாளா இல்ல வேற எதை பத்தி நினைப்பா? ஒரு அம்மா ஸ்தானத்துலயும் அப்பா ஸ்தானத்துல இருந்து இப்படிப்பட்ட ஒரு முடிவை அவ எடுத்திருக்கா, அந்த முடிவை எடுக்க அவ எவ்வளவு கஷ்டப்பட்டான்றது எனக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.